வணக்கம். உலகெங்கிலும் ஜோதிட அபிமானிகளே, ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் நவகிரகத்தின் அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் இன்றைய நாள் நல்ல நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவில் செவ்வாய் தோஷம் பொறுத்து நாம் இன்றைய பதிவில் காண்போம். திருமண பொருத்தங்கள், களத்திர விஷயங்கள் என்ற வகையில் பல வகைகள் உள்ளன. இதில் மற்றும் தீவிரமாக ஒரு பொருத்தம் பார்க்கும் வகையில் அனைவரும் பயந்து கொண்டு உள்ளார்கள் அல்லது சிரமங்களுக்கு உள்ளானவர்கள் ஜோதிடரை அணுகுகிறார்கள். இந்த வகையில் பார்த்தோம் என்றால் உடல்நிலை சரியில்லாத மருத்துவரிடம் செல்வது போல் சிரமங்கள் வரும்போது ஜோதிடர் பார் சந்தேகங்களுக்காக செல்ல வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் உள்ளார்கள். அதில் நானும் ஒருவன். ஒரு சாதாரணமாக ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் சிரமங்கள் என்பது தொகையை பற்றி கவலைப்படாமல் சிறிய தொகையாக இருந்தாலும் பெரிய தொகையாக இருந்தாலும் ஜோதிடரிடம் செல்வது இன்றைய காலகட்டத்தில் அதி அவசியமும் அதிகரித்து வருகின்றன. மற்றும் செவ்வாய் தோஷத்தை பொறுத்து அனைத்து நூல்கள் எவ்வாறு பலவாறாக கூறிய பொருளும் விதிகளும் விதி விலக்குகளும் உள்ளன. இதை விலாவாரியாக இந்த பதிவில் பார்ப்போம். மேற்படி வடமொழியில் உள்ள பல நூல்களில் தேவகோலம் என்ற நூல் மட்டும் செவ்வாய் தோஷம் விவாகத்தடையை ஏற்படுத்துமே ஒழிய வேறுவித தோஷங்கள் ஏற்படுத்தாது என்று எடுத்துச் சொல்கிறது என ஒரு பாசிட்டிவ், ஒரு ஆறுதலான ஒரு விஷயத்துடன் இன்றைய செவ்வாய் தோஷத்தை ஆரம்பிப்போம். செவ்வாய் தோஷம் என்றால் என்ன என அனைவரும் பயந்து கொண்டு உள்ளார்கள். இது ஒரு பரிகாரத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட அல்லது சொல்லப்பட்ட அல்லது மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாகும் என்பது என்னுடைய சொந்த கருத்தாகும். எனவே செவ்வாயானவர் ஒவ்வொருடைய ஜாதகத்தில் 2, 4, 7, 8, 12ஆம் இடங்களில் இருக்கும் இடத்தில் செவ்வாய் தோஷம் என்று கூறப்படுகிறது. செவ்வாயானவர் 2 குடும்பஸ்தானத்திலும் 4 அகஸ்தானத்திலும் மற்றும் 7 கலத்திரஸ்தானத்திலும் 8 மாங்கல்ய ஸ்தானத்திலும் மர்மஸ்தானத்திலும் 12 அயன சயன போகஸ்தானத்திலும் இருப்பது செவ்வாய் தோஷம் என்று கூறுகிறார்கள். இதில் விதிகளும் விதி விலக்குகளும் உண்டு. உடனே செவ்வாய் தோஷம் என்று முடிவு செய்து விடக்கூடாது. மேலும் தோஷத்தை பற்றிய ஒரு பல விரிவான தகவல்கள் என இயற்கையாக செவ்வாய் தோஷம் பரிகாரம் ஏற்பட்டுவிடும் என்பது உண்மை. இப்படி செவ்வாய்க்கு செவ்வாய் ஆட்சி வீடான மேசம் அல்லது விருச்சிகமாக இருந்தாலும், உச்ச வீடான மகர ராசியாக இருந்தாலும், நீச்ச வீடான கடகராசியாக இருந்தாலும் செவ்வாய் தோஷத்துக்கு இயற்கையாக பரிகாரம் ஏற்பட்டு விடுகிறது. யோக பலன்களை அளிக்கும். அது தவிர மேற்கொண்டு குரு பார்த்தாலும் அல்லது குருவுடன் கூடியிருந்தாலும் அல்லது குருவின் பாவங்களில் இடம்பெற்றாலும் மற்றும் சனி ராகு கேது போன்ற பாவக்கிரகங்கள் ஒன்றோ பலவோ பார்த்தாலும் கூடியிருந்தாலும் செவ்வாய் தோஷத்திற்கு இயற்கையான பரிகாரம் ஏற்பட்டு விடுகிறது. இது இயல்பான யோக பலன்களை தரும். மேற்படி பலமான சொல் செவ்வாய் தோஷம் இருப்பதால் கடக லக்கணத்திற்கும் சிம்ம லக்கணத்திற்கும் செவ்வாய் தோஷம் இயற்கையாக பரிகாரம் ஏற்பட்டு விடுகிறது என்பது நூல்கள் கூறுகின்றன. இதற்கு காரணம் கடக லக்கணத்திற்கு செவ்வாய் 5ஆம் இல்லத்து அதிபதியாக அமைவதாலும் சிம்ம லக்கணத்திற்கு செவ்வாய் 9ஆம் இல்லத்து அதிபதியாக அமைவதாலும் இயற்கையான பரிகாரம் ஏற்பட்டு விடுவதாக புராண நூல்கள் கூறுகின்றன. 5 9க்கு உடையார் பாவி சுபரானாலும் மிஞ்சி பலன் தருவார் என்ற பாடலின்படி செவ்வாய் தமக்கு உரித்தான யோக பலன்களை வழங்குவார். மற்றும் ஆண் ஜாதகத்தில் ஜனன லக்கணத்துக்கு 4ஆம் வீடு 8ஆம் வீடு செவ்வாய் இருந்தாலும் பெண் ஜாதகத்தில் 2 7 செவ்வாய் இருந்தாலும் இது செவ்வாய் தோஷம் இல்லை, தோஷத்தை எதுவும் செய்யாது என்று நூல்கள் கூறுகின்றன. மேற்படி ஆண் பெண் இருவர் ஜாதகத்திலும் இயற்கையாக பரிகாரம் ஏற்பட்டிருந்தாலும் பூரணமாக செவ்வாய் தோஷம் பொருத்தத்தை பூரணமாக பெற்றதாகும். இப்படி சரிவர அமையாது இருப்பவர்கள் சிரமங்கள் வரும் பொழுது நாம் இதில் வரக்கூடிய சிரமங்கள் ஏற்பட்ட பிறகு தோஷத்துக்கு பரிகாரம் தேட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். அதாவது சதிபதிகள் ஆணும் பெண்ணும் அத்தை மகன் மாமன் மகன் தாய்மாமன் பிள்ளையாக இருந்தாலும் அல்லது தாய்மாமன் பெண் அத்தை பிள்ளை மாமா பிள்ளையாக இருந்தாலும் இது பாதிப்பை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இவர்களுக்கு தாராளமாக திருமணம் செய்து வைக்கலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. பெண்ணும் பிள்ளையும் தூரத்து உறவு என்று இருந்து சதிபதிகள் அவசியம் திருமணம் காலப்போக்கத்தில் செய்து சிரமங்கள் உள்ளவர்கள் மட்டும் இதில் இயற்கை முறையாக செவ்வாய் தோஷம் பரிகாரத்தை தேடி அலைக்கும் நபர்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சிக்காக இந்த பதிவு எம்மால் இடப்பட்டது. எனவே செவ்வாய் தோஷ பரிகாரத்தை என்னிடம் வந்ததுக்கு இந்த பரிகார பட்டியல் ஒரு 10 16 இவ்வாறு செய்ய வேண்டும் என இருந்தது. அதை கொடுத்து, அதாவது ஜோதிடத்திலேயே குலத்தொழிலாக இருக்கக்கூடிய வல்லவர்கள் கூட செய்யாததை அந்த தோஷ பரிகாரங்களை அவரிடமே கொடுத்து இதில் உள்ள ஏதாவது ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்கள் என கூறி அதன் மூலம் செவ்வாய் தோஷத்தை போக்கி அந்த இதில் மக்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி உள்ளேன். இது அனுபவமாகும், அனுபவத்திற்காக கூறுகிறேன். மேலும் அஸ்வதி மகம் மூலம் ஆகிய 3 நட்சத்திரத்துக்கு ஒன்று தேர்ந்தெடுத்து அன்றைய தினம் பரிகாரம் செய்வது சாலச் சிறந்தது. மேலும் செவ்வாய் காண மாதுளை, ரோஜா, நாகலிங்க புஷ்பம் இவை மலர்களாகவும் அல்லது முருகனுக்கு வேண்டிய சுப்பிரமணியருக்கு கடவுளுக்கு வேண்டிய நவதானியங்களோ அல்லது வேறு எதுவும் பரிகாரங்கள் தானே செய்யலாம். அல்லது முருகன் வழிபாடு இது நன்மையை அளிக்கும். மேலும் ஒன்பதாவது விஷயமாக கூறக்கொண்டிருந்தால் மேற்படி எந்திரம் வழியாகவும், அதாவது ஆலயம் தொழுவது சிறந்தது. அடுத்தபடியாக எந்திரங்கள் மூலமாகவும் இதில் பரிகாரங்கள் ஏற்படப்படும். அதே சமயத்தில் பெரியவர்கள் ஆசைகளால் மட்டுமே இந்த ஒரு பரிகாரம் பூரணமாக நடக்கும் என்பது எனது அனுபவமாகும். எவர் ஒருவருக்கு வாக்குண்மை மிகவும் வலிமையாக இருக்கிறதோ அவர்களில் பெரியவர்கள் மூத்தவர்களாக இருந்து அவர்களுடைய வாக்கின் வலிமையால் இந்த பரிகாரங்கள் இயற்கையாக நம்மை ஏற்பட வழிவகுக்கும் என்ற உண்மையை உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். எனவே செவ்வாய் தோஷம் என்ன செய்யும் என்ற ஒரு பலமான அனைவருக்கும் ஏற்பட ஒரு சந்தேகங்களுக்கு நான் அந்த பட்டியலை கீழ்கண்ட மாதிரி தர இருக்கின்றேன். அதே செவ்வாய் தோஷம் உண்டான ஆணையோ பெண்ணையோ தேர்வு செய்ய வேண்டுமா என்று கேட்டால் அப்படி எதுவும் இல்லை. ஏற்கனவே அது மாதிரி செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்படுபவர்களுக்கு சதிபதிகள் வாழ்க்கை பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பவர்களுக்கு மட்டும் இந்த பாதிப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் அசுப பலன்கள் ஏற்படும். இருவரும் அந்யோன்யமாக வாழ வைக்கவோ அல்லது மீளா துயரத்தில் ஆழ்த்திவிட செய்யும். இருவரும் பிரிந்து வாழ செய்யும் அல்லது கணவர் இறப்பிற்கு காரணமாகவும் அல்லது நிரந்தரமாக நோயாளியாகவும் மனைவி அதே மாதிரி பிரிவோ அல்லது நிரந்தர நோயாளியாகவோ இருக்க செய்யும். மற்ற கோள்களின் வலிமையை பொறுத்து இவை நிகழும். கண்டிப்பாக இந்த நாள் இழப்பார்கள் என்று சொல்வதற்கு இல்லை. எனவே இவ்வாறு தவறான ஒரு அபிப்பிராயத்தை மக்கள் மத்தியில் பரப்பக்கூடாது. பிரிவினை செய்யும் என்று அல்லது திருமணம் காலதாமதப்படுத்தும் அல்லது திருமணத்தை தடை செய்யும் உடைய திருமணத்துக்கு பின்பு பிரித்து வைக்கும் அல்லது வேதனை அடைய செய்யும் என்பது உண்மை. மேற்கண்ட வகையில் செவ்வாய் தோஷம் நமது அசுப பலன்களை ஜாதகருக்கு அளிக்கக்கூடும் என்று ஏற்கனவே பல சுவடிகள் எடுத்துச் சொல்லி உள்ளன. நல்ல விதமாகவும் சொல்லி இருக்கும் தேவக்கோள் என்ற வட நூல் மட்டும் செவ்வாய் தோஷம் வேறு எந்த தோஷத்தையும் ஏற்படுத்தாது, பிரித்து திருமணம் காலதாமதம் ஏற்படுத்தும் அல்லது செவ்வாய் தோஷம்க்கு இயற்கையான பரிகாரம் ஏற்பட்டு விடும் அந்த கால ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் என்று கூறியிருக்கிறது. அசுப பலன்கள் எடுத்து சொல்வதைப் போல் இதே மாதிரி சூரியனுக்கும் சுக்கிரன் சந்திரனுக்கும் இந்த செவ்வாய் இணையும் போது சில அசுப பலன்களை கூறியுள்ளார்கள். இதை பட்டியலிட்டால் அனைவருக்கும் ஒரு பய உணர்வு ஏற்படும். எனவே அவரவர்கள் செவ்வாயானவர் சூரியனுடனோ அல்லது சனியுடனோ அல்லது சந்திரனுடையோ அல்லது வேறு கிரகங்களுடன் இணைந்திருந்தால் அதன் பலன்கள் என்ன என உங்கள் அருகில் உள்ள சிறந்த ஜோதிடரை அணுகி அதனை பற்றி தெரிந்து கொள்ள அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். ஏற்கனவே திருமண பொருத்தங்கள் விழிப்புணர்வுக்காகவும் சிந்தனைக்காகவும் வெளியிட்டு கொண்டுள்ளேன். அதாவது திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து கொண்ட நபர்கள் வாழ்க்கையில் எந்த சிரமங்கள் இன்றி வாழும் பொழுது அந்த ஜோதிடரை வாழ்த்துவார்கள். அதே சமயம் அவர்கள் சிரமத்திற்கு உள்ளாகும் பொழுது அந்த ஜோதிடரை மிகவும் சாபமிடுவார்கள். அதனால் இந்த ஜோதிட பொருத்தம் என்ற ஒரு விஷயங்களை எமக்காக நான் தெரிந்து கொண்டேன். அதாவது இந்த பொதுவாக சிறு வயது பிராயத்திலிருந்து எனக்காக மட்டுமே நான் தெரிந்து கொண்டேன். இந்த ஜோதிடரின் பட்டியலில் முதல் தர ஜோதிடர், இரண்டாம் தர ஜோதிடர் என பலவாறாக உள்ளன. முதல் தர ஜோதிடர் பொருளாதாரத்திற்காக ஜோதிடம் சொல்ல மாட்டார்கள். பிறருக்கு வழிகாட்டியாகவும் பிறருக்கு அந்த இதிலிருந்து அவங்களை காப்பாற்றுவதற்காகவுமே செயல்படுவார்கள் என்ற உண்மையை நான் அறிந்து கொள்ள முடிந்தது. அவர்கள் பொருளாதாரத்துக்காக போர்டு போட்டு அல்லது வணிக நோக்கத்துடன் செய்ய மாட்டார்கள். விழிப்புணர்ச்சிக்காகவும் வழிகாட்டுதலுக்காகவும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதற்காகவே அந்த ஜோதிடர்கள் இயங்குவார்கள். எனவே சிறு பிராயம் முதல் இந்த ஜோதிட கலையை எம்மை வந்து அடைந்த காரணம் என்னுடைய ஜாதக கட்டத்தில் உள்ள அருமை பெருமைகள். ஏற்கனவே இந்த ஒரு பதிவை நான் பல கடந்த பதிவுகளில் வெளியிட்டுள்ளேன். அவர் கூறிய பிரகாரம்தான் என்னால் நடந்தது. திருமண பொருத்தம் பார்த்து நான் திருமணம் செய்யவில்லை. மேலும் திருமணத்தில் அந்த சந்திரனுடைய செவ்வாயினுடைய இணைவினால் வயோதிக, அதாவது வயதிற்கு மீறிய கணவரை அடைவார்கள் என்ற கூற்று உண்மையாகி உள்ளது. என்னுடைய சொற்ப பணத்திற்காக ஜோதிடம் கூறிய சில விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடைபெறுந்ததால் இந்த ஜோதிட கலையில் முழுமையாக ஈடுபட்டு அதனை அறிந்து கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பாக அளித்தது. சாதாரணமாக ஜோதிடர்கள் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் நானும் சாதாரண ஒரு நுகர்வோர் அல்லது ஒரு வெளியே நபர் போல் நான் ஜோதிடர் என சொல்லிக்கொள்ளாமல் அனைத்து கூட்டங்களிலும் மாவட்ட ரீதியாக, ஊர் ரீதியாக, பகுதி ரீதியாக அல்லது தமிழக ஜோதிடர்கள் சங்கம் என அங்கங்கு அமைத்து கூட்டங்கள் வாயிலாக நடைபெற்று கொண்டு உள்ளன. எனவே ஜோதிடம் என்ற ஒரு விழிப்புணர்வுக்காகவும் அடுத்தவர்களுக்கு உதவும் வகையாக இருக்க வேண்டும். நூற்றாண்டை கடந்த சில பிரபலிய ஜோதிடர்கள் மணிமந்திரம் அவடத்தை இவ்வாறு தான் செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். எனவே எவர் ஒருவர் அவருடைய ஜோதிட ஞானத்தை அறிவை பயன்படுத்துகிறார்கள் என்பது அவரவர்கள் ஜாதகத்தை பொறுத்து மட்டும் நடக்கும். எனவே பட்டியல் பின்னாடி தொழில் பற்றிய பட்டியலில் இவர்தான் டாக்டர், இவர்தான் இன்ஜினியர், இவர்தான் வக்கீல், இவர்தான் ஜோதிடர், முதல் தர ஜோதிடர், இரண்டாம் தர ஜோதிடர், இவர்தான் பாடகர், பள்ளிக்கு கூட மலைக்கு கூட ஒரு பள்ளிக்கூடத்தை ஒதுங்காத நபர்களோட கவிகள் புனையக்கூடிய நபர்களாக விளங்கினார்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும், பயனடைய வேண்டியதும் யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறவும் யான் பெற்ற சிரமங்கள் அனைவரும் பெறக்கூடாது என்ற நோக்கத்திலும், கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, பாடறியேன் படிப்பறிவேன் பள்ளிக்கூடம் தான் அறிவேன், ஏழறிவேன் எழுத்தறிவேன் இலக்கணமும் நான் அறியேன். எனவே இந்த ஒரு பிறவி பத்தாது. வடநூல்களில் உள்ள மொழியாக்க மூலமாக அந்த பண்டைக்கால நூல்களை ஜோதிட நூல்கள் அனைத்தையும் கற்று நாம் தெளிய இந்த ஒரு பிறவி பத்தாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அழகு. கற்றதை பிறருக்கு பிரயோஜனமாக பயன்படுத்த வேண்டும் என அனைவரையும் ஜோதிட ஞானமுள்ளவர்களையும் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களிடம் கூறிக்கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையம் பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் என்னாலான சிறிய ஒரு முயற்சியாக தொடர்ந்து இந்த ஜோதிடத்தை பற்றிய தகவல்களை உங்களிடம் சமர்ப்பித்து கொண்டு உள்ளேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். தொடர்ந்து எம்மால் பல சிலர் அல்லது பலர் நன்மை அடைந்தார்கள் அல்லது பயனடைந்தார்கள் என்ற ஒரு புண்ணியத்தை யாம் பெற ஒரு வாய்ப்பு அளித்த அனைத்து ஜோதிட ஆர்வமுள்ள நபர்களுக்கு நெஞ்சார்ந்த மானசீகமான வாழ்த்துக்களுடன் எல்லா நலமும் பெற விதிமதி கதி என்ற ஒரு அருமையான இந்த ஜோதிடத்தில் நாம் விரும்பி பார்த்தது விதிப்படி விதியை மதியினால் வெல்ல முடியாது. கடைசி காலத்தில் கதி என்று சொல்லக்கூடிய உலக நாடுகள் பூரா சூரியன் இருக்கும் இடத்தை கதியாக லக்கணமாக வைத்து ஜோதிடம் பார்த்து கொண்டு உள்ளதையும் பின்பகுதியில் அல்லது முற்பகுதியில் நான் விவரித்து உள்ளேன். விதி மதி கதி என்னதான் மதி என்ற சந்திரன் மூளை அல்லது அறிவு வேலை செய்தாலும் விதிப்படி அனைவருக்கும் நடக்கும். அவரவர்கள் எந்த விதி அனுபவிக்க வேண்டுமோ அந்த விதியை அவரவர்கள் அனுபவிப்பார்கள் என்று தீர்க்கமாக கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம். தொடரும், வளரும் மகிழ்ச்சியுடன். நன்றி, வணக்கம். தொடரும்.